இப்போ இன்றைக்கு ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பாக இருக்கிறது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஒரு விஷயம் இப்போ பரபரப்பாக பேசப்படுகிறது என்றால் அது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. அதை செய்யப்போவதாக மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அறிவித்த உடனே வந்து பல விஷயங்கள் வெளியில வருது. தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் கேட்டதற்கு கிடைத்திருக்கிறது, இது திமுகவின் வெற்றி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பல பேர் இதை வந்து வரவேற்றும் பேசியிருக்காங்க. சரி, இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது என்ன, எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதற்கு முன்னாடி நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது 2011 நடந்தது. மன்மோகன் சிங் அரசு இருந்தப்ப அது நடந்தது. ஆனா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பேரு SECன்னுவாங்க, அதாவது socio economic and caste census, சமூக பொருளாதாரம் மற்றும் சாதி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தான் அதோட பேர். ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா 1948 சென்சஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அதன்படி எடுத்தாங்கன்னா இல்லை, கிட்டத்தட்ட வந்து இந்த கணக்கெடுப்புல வந்து என்ன பண்ணாங்கன்னா பொருளாதாரத்தை வந்து அடிப்படையாக வைத்து தான் அந்த கணக்கெடுப்பு நடந்தது. ஆனா இது 2011 ஆரம்பிச்சாலும் இதை யாரு ரிலீஸ் பண்ணாங்க இதோட ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் ஜேட்லி 3 ஜூலை 2015 வந்து இதை ரிலீஸ் பண்றாரு இந்த ரிப்போர்ட்டை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சாதி வாரியாக இல்லாமல் அது எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் பற்றி தான் நிறைய இருந்தது. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து கேள்வி அப்பயே எழுப்புனாங்க. ஆனால் இதுதான் முதன் முதலாக பேப்பர் இல்லாமல் நடந்த ஒரு கணக்கெடுப்புன்னு கூட சொல்லலாம். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், இந்த BPL சொல்றாங்க இல்லையா, பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்த்தங்கிய வகுப்பினர்னு சொல்லிட்டு, அது அந்த சென்சஸ் வந்து நடந்தது, 3 தடவை நடந்தது. அதில் வந்து கடைசியாக நடந்தது 2002. இதற்கு முன்னாடி வந்து 92, 97, அப்புறம் 2002. இந்த 2002 நடந்த அந்த BPL, அதை பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கும் மக்கள், அவங்கள பற்றின ஒரு சென்சஸும் நடந்தது. எதற்காக அந்த சென்சஸ் நடந்ததுன்னா, பாஜக அரசு வந்ததற்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, எந்த விதமான நிதியை கொடுத்தாலும் சரி, இல்லை வேற எந்த பணம் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தாலும் அவர்களுக்கு நேரடியாக சென்று அடைய வேண்டும். அப்ப அதற்கென்று சில தகுதிகளை வரையறுக்கிறார்கள். அவங்க எல்லாம் வறுமை கோட்டுக்கு மேல கீழே எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்திலாம் ஒரு இது தேவைப்பட்டது அவங்களுக்கு. 2002 இந்த சென்சஸ் நடந்ததுக்கு அப்புறம் இது, அதாவது நான் சொல்றது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கும் மக்கள், அதை வைத்து தான் இன்று வரைக்கும் பல விஷயங்கள் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அது நம்மளுக்கு ரேஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு சேர வேண்டிய சில பொருளாதார உதவிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதன் அடிப்படையில் தான் இன்று வரை கொடுக்கப்படுகிறது. அதற்கப்புறம் பல முறை வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை எதிர்கட்சிகளும் எழுப்பியிருக்கிறார்கள். அது அப்படியே கிடப்பிலே இருந்தது. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதால் நல்லது என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தில் 69% வரைக்கும் நமக்கு இடஒதுக்கீடு இருக்கு. இப்போ இந்தியா முழுக்க 50% தான் இருக்கு, ஆனால் தமிழகத்தில் 69% இருக்கு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எப்படி நடக்க போகுது என்பதை பற்றி நமக்கு இன்னும் தெரியல. ஆனா இதுல மதத்தை பற்றிய கணக்கெடுப்பும் வருமா என்பதும் நமக்கு புரியலை. ஏன்னா நிறைய மதமாற்றங்கள் நடந்திருக்கிறது. அது ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த பிராமணர்கள், பிள்ளைமார்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக நிறைய பேர் வந்து இஸ்லாமிய மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் மாறி இருக்கிறார்கள். ஆனால் அது எதுவுமே ரெக்கார்டடாக இல்லை, அது எதுவுமே டாக்குமெண்டடாக இல்லை, அது எதையும் பதிவு செய்யப்படவில்லை. அரசுல வந்து அது பதிவு செஞ்சிருக்காங்கன்னா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இந்த அரசின் சலுகைகள் தேவைப்படுது. அப்ப அரசின் சலுகைகளை அனுபவித்துக் கொண்டே மதமும் மாறி இருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் போன வாரம் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருந்தது. அந்த கேஸ்ல என்ன, மதம் மாறிய ஒரு பெண், பட்டியலினத்தை சேர்ந்த பெண் மதம் மாறிய பிறகு அவள் பொது பட்டியல் பிசியில வந்துருவாங்க. அவங்க பிற்படுத்த வகுப்புல வந்துருவாங்க. அவங்களுக்கு பட்டியலினத்தின் சலுகைகள் கிடைக்காது. அப்படி அவங்களுக்கு கொடுக்க மறுத்த அரசுக்கு எதிராக அவங்க பாண்டிச்சேரியில ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அந்த பெண்மணி. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் பட்டியலினத்தின் சலுகைகளை பெறுவதற்கு தகுதியற்றவர், ஏனால் நீங்கள் மதம் மாறிய பிறகு நீங்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு தெளிவாகவே தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வெறும் பெயரளவில் இல்லாட்டி சர்ச்சிலையோ இல்லை ஒரு மசூதியிலையோ போயிட்டு மதம் மாறிட்டு, ஆனால் ரெக்கார்டில் வந்து நீங்கள் இந்துவாக இருந்தாலும் இந்த சலுகைகளை அனுபவிக்க முடியாது. அப்போ இந்த கணக்கெடுப்பில் அது தெரிய வருமா என்பதை நாம் பார்க்கணும். அப்படி தெரிஞ்சதுன்னா மதம் மாறியவர்களுக்கான சலுகைகள் அவர்களுக்கு நீக்கப்படுமே என்றால் பல பட்டியலினத்தை சேர்ந்த பல இளைஞர்கள் இதனால் பயன்படுவார்கள். நியாயமா அவங்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த சலுகைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அவர்களை வந்து அந்த பட்டியலிருந்து நீக்கணும். இதெல்லாம் நடக்குமா என்பதை நாம பார்க்கணும். அது போக எவ்வளவு இப்போ நம்ம பெரும்பான்மை சிறுபான்மை அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறோம். அதாவது இந்துக்கள் பெரும்பான்மையினராகவும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மையினர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இது தவிர சீக்கியர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவர்கள், பல மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறாங்க. இது தவிர நாத்திகர்கள் என்ற ஒரு கூட்டமும் இருக்கு, கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். அப்புறம் ஜாதி மறுப்பாளர்கள்னு ஒரு கூட்டம் வேற இருக்கு. இப்போ அவங்க எல்லாம் என்ன ஜாதியை சொல்ல போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். குறிப்பாக திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களின் ஜாதியை என்ன சொல்லுவாங்கன்றது பார்க்கணும். அவங்க ஜாதியை சொல்லி அதன் அடிப்படையில் அவர்கள் இந்த ஜாதி பட்டியலுக்குள் வந்தால் அப்புறம் அவங்க ஈவேரா அவர்கள் அவங்களுடைய தந்தை ஈவேரா சொன்ன அந்த ஜாதி மறுப்பு, ஜாதி ஒழிப்பெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்ப அவங்க எல்லாம் என்ன எழுதி கொடுக்கணும்? இந்த திராவிட கட்சியை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், கடவுள் மறுப்பாளர்களா இருக்கட்டும், எங்களுக்கு மதம் இல்லை ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்தா பொதுப்பட்டியல்ல வருவாங்க. அப்படி வருவாங்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இது நமக்கு அவங்க வந்து சொல்லணும். இன்றைக்கு வந்து ஜாதி கணக்கெடுப்பு வந்து எங்களால் தான் வந்தது என்று சொல்கின்ற முதல்வரும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் ஜாதியும் இல்லை மதமும் இல்லை என்று எழுதி கொடுப்பார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி மதமும் ஜாதியும் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ உங்க தந்தை சொன்னது என்ன ஆச்சு? இப்ப உங்களுடைய ஜாதி ஒழிப்பெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஜாதி வாரி பட்டியல் வரும்போது யார் யார் எந்தெந்த ஜாதியை சேர்ந்தவங்க, மதத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்களான்ட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கணக்கெடுப்பு என்பது மிக அவசியமானது. ஒன்று, பொருளாதார அடிப்படையில் நாம் ஒரு கணக்கெடுப்பை எடுத்தாலும் இன்றைக்கு பொருளாதாரம் வந்து பெரிய அளவில் நமக்கு வளர்ந்துருக்கு. இந்தியா என்ற நாடு பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் எப்போ பார்த்தாலும் சலுகைகளை கொடுத்து கொடுத்து நாம் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தை நம்ம வந்து தடை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நாம் வந்து சலுகைகளும் இலவசங்களையும் வாரி வழங்குகிறோமோ, அதுவும் தகுதியானவர்களுக்கு போகாமல் அது எல்லாருக்கும் போய் சேரும்போது நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து தடைப்படும். அதை நீக்குவது, அதை வந்து சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம். அப்போ ஒவ்வொரு ஜாதியில் பட்டியலினத்திலும் இப்போ மக்கள் படித்து வெளியேறி பெருமளவில் வளர்ந்திருக்கிறார்கள். அதில் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், முற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்களையும் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுக்கு உதவிகள் நாம் செய்ய வேண்டும். வளர்ச்சி என்பது ஒரு பக்கமாக இருக்கக்கூடாது, ஒரே சைடாகவும் இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் வளர்ச்சியாக இருந்தால்தான் அந்த நாடு உண்மையிலே வளர்ச்சி பெறும். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சரி செய்யற மாதிரி இருந்தால் நல்லது. உண்மையை வந்து சொன்னால் நல்லது. திரு வைஷ்ணவ் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக உண்மையை ரொம்ப வெளிப்படையாக நாங்கள் இதை நடத்த போகிறோம், உண்மை வந்து மக்களுக்கு தெரிய வரும். இதை வந்து நாங்கள் மறைச்சு போன காங்கிரஸ் அரசு செஞ்ச மாதிரி நாங்கள் எடுத்து வச்சுட்டு மறைக்க மாட்டோம், ஜாதி கணக்கை வெளியே சொல்லாமல் இருக்க மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் வெளியே சொல்லுவோன்றாங்க. அப்படி ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவர்களில் எவ்வளோ பேர் வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்கிறார்கள், எவ்வளோ பேர் பின்தங்கி இருக்கிறார்கள், மற்ற சிறுபான்மையினர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய பொருளாதாரம் எவ்வளோ இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, இல்லை இல்லாட்டி பின்தங்கி இருக்கிறது, இதை எல்லாம் முழுமையாக மக்களுக்கு தெரியப்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்ச்சி நமக்குள் வரும். நம்மை பற்றிய ஒரு பெரிய உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து ஆனால் செய்யறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. கண்டிப்பாக ரொம்ப எல்லா ஸ்டேட்லேயும் நடக்கணும், எல்லா இடத்துலையுமே நடக்கணும் போது போன 2011 ஸ்டேட்ஸ் தான் நடத்துனாங்க. இன்றைக்கு ஒரு சொல்றாரு நம்ம முதல்வர் வந்து, இப்போ நான் சொன்னது சரியா போச்சா, அன்புமணி ராமதாஸ் சொன்னார் இது ஸ்டேட்டு பண்ற வேலை, அது எதுக்கு வந்து நீங்க வந்து மத்திய அரசு செய்ய சொல்றீங்கன்னு. ஆனால் 2011 மாநில அரசுகள் தான் இதை செய்தது, மத்திய அரசு செய்யலை. ஆனா அதே தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தா, அதைத்தான் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூறினார். ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக இதை பற்றிய உண்மை தெரிய வேண்டும். குறிப்பாக இந்த பெஹல்காம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. எவ்வளோ பேர் அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள் நம் நாட்டிற்குள் ஊடுருவி இருக்கிறார்கள், எவ்வளோ பேர் நம்ம இந்தியர்களாக மாறி இருக்காங்க, எவ்வளோ பேர் இந்தியர்களாகவே இல்லை, இந்தியர்களாக இல்லாமலே இந்தியாவுக்குள்ள இருக்கிறாங்க, சிறுபான்மையினரின் எண்ணிக்கை என்ன, இது அவர்களின் வளர்ச்சி விகிதம் என்ன, இது எல்லாத்தையுமே பொருளாதார ரீதியாகவும் மக்கள் தொகை விகிதமும் பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுதான் இதை அறிவிச்சிருக்கிறாங்க. இது நடக்க ஒரு கொஞ்ச நாள் ஆகும். நம்ம அதுக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஆனால் வரும்போது அது ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய படிப்பினையை நமக்கு கொடுக்கும் என்று தான் தெரிகிறது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல நடந்த அந்த மிக மோசமான சம்பவம். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பிறகு நடக்கும் பல விஷயங்கள் நமக்கு மிகவும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிபின் ராவத் அவர்கள் சொல்லியிருந்தார், 2.5 நாம் செய்ய போகும் போர் எல்லாமே 2.5 ஆகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு 2.5 ஆக. அதாவது ஒண்ணுன்னா ஒரு நாடு, முதல்ல வந்து ஒரே ஒரு நாடு பாகிஸ்தான் கூட மட்டும் சண்டை போட்டுருந்தோம். அதுக்கப்புறம் 2 2.0, அது பாகிஸ்தான் சைனா, இதை ரெண்டை எதிர்த்து சண்டை போறது. 2.5னா என்னன்னா உள்நாட்டிற்குள் இருக்கும் நம்மளுடைய துரோகிகளையும் சேர்த்து சொல்கிறார். உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களையும் சேர்த்து அவங்களுக்கு எதிராகவும் நம்ம சண்டை போட வேண்டியதா இருக்கு. இனிமேல் வரும் யுத்தங்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்க போகிறது என்று நம்மளுடைய முன்னாள் மறைந்த இராணுவ தளபதி வந்து பிபின் ராவத் வந்து சொல்லியிருந்தாரு. அது உண்மையா இருக்குமோ அப்படின்றது வந்து இப்போ தெரியுது. ஏன்னா வெளியில இருக்கவங்கள நம்ம அடையாளம் கண்டு இனம் கண்டு அவர்களிடம் போரிடலாம். ஆனா உள்நாட்டுக்குள்ளேயே வந்து பல பிரச்சனைகளை செய்யறாங்க. இந்தியாவுக்கு எதிராக பேசுறாங்க, இராணுவத்துக்கு எதிராக பேசுறாங்க, இந்தியாவை தரக்குறைவாக மட்டம் தட்டி பேசுவார்கள். இவர்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் இந்தியா பல காலம் பல நூறு வருடங்கள் வந்து அடிமைப்பட்டு இருந்தது என்பதற்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி துரோகிகள் அந்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்மிடையே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுல சசி தரூர் பேசினதை கண்டிப்பா சொல்லணும். அவர் ஒரு நியாயமா பேசினாரு. பாகிஸ்தான் அவர் ஒரு காங்கிரஸ்காரா இருந்தாலும் காங்கிரஸுமே வந்து இப்போ ஃபுல் சப்போர்ட் பண்றோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க எதிர்த்து கேள்வியெல்லாம் எதுவுமே கேட்கல. நான் சசி தரூரும் வந்து அரசாங்கத்துடன் நாம் சேர்ந்து நிற்க வேண்டிய காலகட்டம் இது, பாகிஸ்தானை கண்டிப்பாக நாம் எதிர்க்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆனா மத்திய அரசும் சரி, இதுல வந்து மாயாவதி கூட வந்து மத்திய அரசோட சேர்ந்து நிற்கணுன்றாங்க. வட மாநிலங்களில் இருக்கும் பல கட்சிகள் வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருக்கும் போது தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? ஏன் நம்ம பக்கத்துல இருக்க கேரளால இருக்க கம்யூனிஸ்டுகள் கூட நம்ம மத்திய அரசுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. சீதாராமையா பேசின ஒரு வீடியோ பயங்கர வைரலா போச்சு பாகிஸ்தான்ல. முதல்ல பாகிஸ்தானை தாக்கக்கூடாது, நமக்கு தான் பிரச்சனை, அவங்க சகோதரர்கள் அப்படியே தண்ணியை நிப்பாட்டக்கூடாதெல்லாம் பேசினார். ஆனா இப்ப அவரே அந்த பேச்சை வாபஸ் வாங்கிட்டு இல்ல இல்ல பாகிஸ்தான் நம்முடைய எதிரி அப்படின்னு பேசுறாங்க. ஆனால் இதில் தனித்து நிற்பது தமிழகம் மட்டும்தான். அது thirumavalavan ஆ இருக்கட்டும், இல்ல சீமானா இருக்கட்டும், இல்ல சுந்தரவல்லியா இருக்கட்டும், இல்ல இந்த லெப்டிஸ்ட் என்னும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களா இருக்கட்டும், எல்லாருமே என்ன பேசுறாங்க அப்படின்னா இந்த மத்திய அரசு வந்து தவறா பேசுறது, இராணுவத்தை தவறா பேசுறது, இராணுவம் தான் வந்து இதை செய்த மாதிரியும் கொலை செய்த மாதிரியும், பாஜக தான் இதை செய்த மாதிரி. ஏன்னா அதுக்கு வந்து அவங்க சொல்ற காரணம் பீகார் எலெக்ஷன் வருது, அதனால இவங்க கொண்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாகிஸ்தானை உயர்த்தி பேசுறது, பாகிஸ்தான்ல எல்லாம் இருக்கு, அவங்க நினைச்சா அதை பண்ணலாம் இது பண்ணலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் போனோடனே எல்லா மக்களையும் வெளியேற்றணும்னா பாகிஸ்தான் மக்களுக்கு ஆதரவாக பேசுறாங்க. மனசாட்சி இல்லாம இந்தியா நடந்துக்குது, தண்ணி கொடுக்காம இருக்கிறது தவறு, இவரை வெளியேற்றுவது தவறு, இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்கள போக சொல்றதை தவிர எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் எதிராக ஒரு பேசும் ஒரு கும்பல் வந்து அதிகமாக இருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் தான் இருக்கிறது. நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தமிழகம் என்பது எப்பயுமே வந்து இராணுவ வீரர்களுக்கு உதவியாக நின்றது. அந்த காலம் தொட்டு, நேதாஜி காலம் தொட்டு இன்ற காலம் வரை இராணுவத்தில் பணியாற்றும் தமிழர்கள் எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. கிராமம் கிராமமாக பணியாற்றுகிறார்கள். தமிழர்களுக்கென்று ஒரு பழக்கம் இருக்கு, எல்லைச்சாமின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிராமத்தையும் ஒரு எல்லையில் வந்து ஒருவர் காவல் காப்பார். அவரை நாம் எல்லைச்சாமி என்று தான் அழைப்போம். அவருக்கு படையலிட்டு தான் நாம் வந்து நம்மளுடைய குலதெய்வத்துக்கு கூட படையலை போடுவோம். அந்த மாதிரி எல்லைச்சாமி என்று நம்மளுடைய நம் ஊரை காத்து நின்றவர்களே நாம் கும்பிடும்பொழுது நம் தேசத்தை காத்து நிற்கும் இராணுவ வீரர்கள் நம்மளுடைய எல்லைச்சாமிகள் இல்லையா? அவங்கள வந்து கேவலமா பேசுறதும் குறைச்சு பேசுறதும் மரியாதை இல்லாம பேசுறதும் எவ்வளவு பெரிய அசிங்கம். அப்படி பேசுபவர்கள் எப்படி தமிழர்களாக இருக்க முடியும்? இது திராவிட சிந்தனையில் வருபவர்களும் சில பல இந்த மாதிரியான துரோகிகளும் மட்டும்தான் அப்படி பேச முடியும். அப்படிப்பட்ட துரோகிகள் தமிழகத்தில் இருப்பதை நினைக்கும் போது வேதனையாகத்தான் இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல இருக்க துரோகிகளை பார்த்தோம். ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து போயிருக்கிறது, ரொம்பவே பயந்து போயிருக்கிறது நல்லா தெரிகிறது. சமூக ஊடகங்கள்ல எல்லாம் வந்து இந்தியாவிற்கு எதிராக பல விஷயங்களை போடுறாங்க. இந்தியாவுக்கு எதிராக போடுறாங்க, இந்தியாவை கேலி செய்து போடுகிறார்கள். நாங்கள் பதிலடி கொடுப்போம், நியூக்ளியர் பாம்பு போடுவோம், அணுகுண்டை வீசுவோம், அப்படி இப்படி மிரட்டி என்னென்னமோ மிரட்டி பார்க்குறாங்க. ஒரு பக்கம் அழுது கொண்டும் இருக்கிறார்கள். பல பேர் சமாதானமா போகணும், நாம ஒன்னா சேர்ந்து ஒரு நியூட்ரல் என்கொயரி பார்க்கலாம், பொதுவான ஒரு விசாரணையை செய்யலாம், கண்டிப்பாக அதை அவங்கள தண்டிக்கலாம் அப்படின்னு இன்னொரு பக்கமும் பேசுறாங்க. இதுல வந்து அவங்களுடைய இராணுவ தளபதி கொஞ்ச நாளைக்கு முனீர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின ஒரு விஷயம் ஒன்று வந்தது. அவர் என்றைக்குமே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று சேரவே முடியாது, அதனால்தான் இது இரு நாடுகளாக பிரிந்தது. நம்முடைய நோக்கம், நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியம் எல்லாமே வேற, இந்துக்களுடையது வேற. அதனால நாமளும் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகளும் இல்லை, இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றாக வாழ்வதற்கு வாய்ப்பும் இல்லைன்ற மாதிரியெல்லாம் பேசியிருந்தார். ஆனா அவர் பேசி சில நாள்ல தான் இந்த பஹல்காம் இது பிரச்சனையே வந்தது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த முனீர் என்பவர் வந்து மிக மோசமான ஒரு இராணுவ தளபதி, எப்ப வேணாலும் பாகிஸ்தான் அரசை கவுத்து விட்டுட்டு அவர் வர்றது. ஏன்னா பாகிஸ்தான்ல எப்பயுமே ஜனநாயகம் வந்து நீண்ட நாளாக இருந்ததில்லை. அங்க என்னதான் ஒரு பிரதமர் இருந்தாலும் அவர் சும்மா ஒரு பொம்மை மாதிரி தான் இருப்பார். பின்னின்று நடத்துவது எல்லாமே அந்த ஊர் இராணுவம் தான். இராணுவத்துக்கு தான் முழு கட்டுப்பாடுமே இருக்கும். இப்ப அங்க இருக்கிற ஒரு பல்வாஷா முகமது அப்படிங்கிற ஒரு பெண், அந்த அமைச்சரவையை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? தேவையில்லாத பேச்சு இதெல்லாம். மசூதியை வந்து பாபர் மசூதியை நாங்கள் இடிப்போம், திருப்பி அங்கே ராமர் கோயிலை இடிச்சிட்டு நாங்கள் பாபர் மசூதியை கட்டுவோம், பாபர் மசூதியை கட்டி முனீர் அங்கே வந்து முதல்ல அந்த அவங்களோட ப்ரேயரை சொல்லுவார், அப்படி இப்படின்னு எதோ கண்ணாப்பின்னான்னு பேசியிருக்கிறாங்க. இவங்க யாரு நம்ம ஊருக்குள்ள வந்து ராமர் கோயிலை இடிச்சிட்டு பாபர் மசூதியை கட்டு? முதல்ல பாபர் யாரு? அவர் உஸ்பெகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு துருக்கியர், அவ்வளவுதான். அவருக்கும் இவங்களுக்கு பாகிஸ்தானுக்குமே சம்பந்தம் இல்லை, நமக்கும் அவங்களுக்கும் சுத்தமாக சம்பந்தம் இல்லை.
எங்கேயோ உஸ்பெகிஸ்தான்ல இருந்த ஒரு நாடோடி கொள்ளைக்காரன் இந்தியாவுக்குள்ள வந்து கொள்ளையடிச்சு இங்க வந்து அந்த காசை வச்சு அவன் ராஜா மாதிரி இருந்திருக்கான். அவனுக்கு ஒரு மசூதியை கட்டி வச்சுக்கிட்டு அவன் வந்து கடவுளும் கிடையாது. இவங்க தான் வந்து சொல்றாங்களே அல்லாவை தவிர யாரும் கும்பிட மாட்டோன்னும் போது பாபர் என்பவனை எப்படி நீங்க கும்பிட முடியும்? அவருக்கு எப்படி நீங்க மசூதி கட்டுறீங்க? அது நமக்கு ஒண்ணுமே விளங்கல இந்த விஷயத்துல. ஏன்னா அந்த மதத்தை பற்றி அதிகமாக தெரியாது. ஆனால் பாபர் என்பவன் ஒரு கொள்ளைக்காரன், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. தைமூர் வழி வந்தவன் அவன், செங்கிஸ்கான், தைமூர் அந்த அவங்களோட வழி வந்தவன். அங்கிருந்து உஸ்பெகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு கொள்ளையடிக்க வந்தவன். டெல்லியில கொள்ளையடிச்சு அங்க செட்டில் ஆயிடுறான். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய சாம்ராஜ்யத்தை அதான் எப்பயும் போல வழக்கமாக நம்ம ஊர்ல இருக்க துரோகிகளுடைய உதவியோட வந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை அமைக்கிறான். அவனுக்கான ஒரு மசூதி, அதை இடிச்சிட்டு நாம் தெய்வமாக வணங்கும் ராம், இந்திய தேசத்தை சேர்ந்த இந்த ராமரை வந்து நாம் கோயிலாக கட்டி கும்பிடுவதில் என்ன தவறு இருக்கிறது? அதை வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பொம்பளை வந்து பேசுறான்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அதையும் நாம வந்து ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி வந்து பாகிஸ்தான்ல பல கதறல்கள் ஆரம்பிச்சிருக்குது. எல்லாருமே ஆளுக்கு ஒரு திசையா. இம்ரான் கான் கூட அவர் சிறையில இருக்கிறார். ஆனா வெளியில வந்து பாகிஸ்தான் பெரிய நாடு, அவருக்கே அங்க சுதந்திரத்தை காணோம். ஆனா அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுறார், நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தியாவை வந்து இது பண்ணிடுவோம். இதுல என்னன்னா பாகிஸ்தானும் பங்களாதேஷ் வேற ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. குறப்பிரசவத்துல பிறந்த பங்களாதேஷும் அந்த என்னது நிறைய பிரசவத்துல பிறந்த பாகிஸ்தானும் சொல்லலாம், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்ப பாகிஸ்தான இந்தியாவை மிரட்டுறாங்களாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக மனதில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்துக்கள். இந்தியாவில் 100 கோடி பேர் இருக்கும், அதுல கிட்டத்தட்ட 80 கோடி பேர் இந்துக்கள்ன்றோம். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், ஒரு 60 கோடி 70 கோடி பேர் கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், மியான்மர் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். இவர்களுடைய மக்கள் தொகை, அதுக்கப்புறம் பாகிஸ்தான்லேருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா வளைகுடா நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். கிட்டத்தட்ட 50 நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கும் நாடுகள்லாம் சேர்த்தீங்கன்னா இந்த வெளி நாடுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாடுகள் நான் சொன்ன பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர், ஆப்கானிஸ்தான், இவர்களுடைய ஜனத்தொகை, இஸ்லாமிய ஜனத்தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 80, அது கிட்டத்தட்ட 100 கோடி, 80 கோடி, 100 கோடி தொட்டுடுது. நம்மள இந்துக்களை விட அதிகமாகத்தான் இருக்காங்க அங்கே அந்த நாடுகளை. நம்மை சுற்றி இருக்கும் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். ஒரு பக்கம் சைனா, சைனாவை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. அங்கே அது வந்து லெப்டிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்டவாதிகள் அதிகம் இருக்கும் நாடு, இடதுசாரிகள் நிறைந்தது. நம்ம நாட்டில் எது எது பாகிஸ்தான் இன்னைக்கு பஹல்காம்ல நடந்திருக்குன்னா அதுக்கும் அவங்க துணையா இருப்பாங்க, காரணமா இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மை சுற்றி துரோகிகளும் எதிரிகளும் மட்டுமே, உள்நாட்டில் துரோகிகளும் வெளிநாட்டில் எதிரிகளுமாகத்தான் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். இவர்களை எதிர்த்து இங்கே இருக்கும் 60-70 கோடி இந்துக்கள் சண்டையிடுவது என்பது சாமானியமான காரியம் இல்லை. அரசுக்கு நம்முடைய முழு ஒத்துழைப்பையும் தந்தால் ஒழிய அரசு வந்து இவர்களை எதிர்க்க முடியாது. அரசின் மேல் முழு நம்பிக்கை வைத்து நம்முடைய முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் இந்த அரசு, எந்த அரசா இருக்கட்டும், இப்ப இருக்கிற அரசுக்கும் நாம் ஒத்துழைப்பை தர வேண்டும். அப்பதான் அவங்க தைரியமா வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் அவங்க சமாளிக்க முடியும்.